வணக்கம். நேற்று 5/11/2025 vijay அண்ணாவோட மாமல்லபுரத்துல பொதுக்குழு, செயற்குழு, எல்லா குழுக்களும் மாவட்டம் வட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க. அந்த பொதுக்குழுல அண்ணன் என் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லி தோழர்களே தோழிகளே தமிழக மக்களேன்னு ஆரம்பிச்சு மக்களுக்கு நடந்ததை, அதாவது திமுக அரசு பண்ணினதை எடுத்து அவ்வளவு அழகா நேர்த்தியா லிஸ்ட் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அண்ணன் வந்து பரப்புரையாற்றினாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். ரொம்ப பெருமையா இருந்தது. கண்டிப்பாங்க கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் கழிச்சு கரூர் சம்பவத்துக்கு, ஏன்னா கண்டிப்பா நம்மளால அந்த இழப்பை வந்து தாங்கி கொள்ளவே முடியாது. அதற்கு அப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து ஆற்றிய அந்த பங்கு அளிப்பு அப்படின்றது மிக ரொம்ப தெளிவான ஒரு கருத்தா இருந்தது. ஆமாங்க, 2010 சட்டமன்றத்துல முதல்வர் அவர்கள் பேசினத அவ்வளவு அழகா மறந்துட்டீங்களா, உங்களுக்கு நினைவில்லையா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களையா எடுத்து வச்சாரு. 13/10 நம்ம உச்ச நீதிமன்றம் வந்து திமுக அரசை கேட்டிருந்த அந்த அத்தனை கேள்விகளுக்கும் திக்கு முக்காடி போன அரசு, அதாவது அரசு வக்கீல்கள்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்ததை வாயை மூட வச்ச அது சைகை காட்டி அவ்வளவு அழகா வந்து எடுத்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க சட்டமன்றத்துல 15/10 பேசினத வந்து நம்ம tvkthalaivar vijay அண்ணா பேசினாரு. உடனே தனிநபர் ஆணையம் எதுக்கு அமைச்சிங்க, ஊடக அதாவது ஊடக அரசியல் வந்து அதாவது அரசியல்வாதிகளும் சேர்ந்து உடனே உடனே எல்லா பங்களிப்பும் ஆற்றியது எப்படி, அதற்கு எப்படி நீங்க வந்து தனிநபர் ஆணையம் அமைச்சிங்க அப்படின்றத உச்ச நீதிமன்றம் கேட்டது. நான் கேட்கலங்க, உச்ச நீதிமன்றம் கேட்டதுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைகளையா அழகா எடுத்து உரைத்து, கண்டிப்பா நம்ம வந்து அமைதியா இருந்தப்ப தமிழக அரசியல்வாதிகளும் அதுக்கப்புறம் தமிழக ஊடகங்களும் பொய் பரப்புரையை பரப்புரையாற்றிய ஊடகங்களும் அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து சவுக்கடி கொடுக்கற மாதிரி நேத்து வந்து அவ்வளவு தெளிவா வந்து அண்ணன் வந்து ஒவ்வொரு விஷயத்த எடுத்து வச்சிருந்தாரு. அத ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்லியே ஆகணும். எந்த தவறுகள் நடந்தாலும் அதை சுட்டி காட்டுறதுக்கு ஜனநாயக நாட்டுல யாருக்கு வேணாலும் வந்து நமக்கு வந்து உரிமை இருக்குது. ஜனநாயகம் அப்படின்றது தனிப்பட்ட கருத்துக்களை மட்டுமல்ல மக்களோட பிரச்சனைகளையும் எடுத்து சொல்வது நம்ம ஜனநாயகம். அதன் அடிப்படையில ஒரு டிவிகே தலைவரா கண்டிப்பா அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே தத்துவமாக இருந்தது. அத்தனை பேரும் வந்து வழிமொழிந்தார்கள். சபையில் அமர்ந்திருக்கும் அத்தனை வந்து உறுப்பினர்களும் தொண்டர்களும் ரசிகர்களும் வந்து கேட்டிருந்தாங்க. அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸா வந்து விஷயத்தை வந்து எடுத்து சொல்லியிருந்தாரு. ஆமா, ஏன்னா நம்ம வந்து தமிழகம் சார்ந்த ஒரு தமிழகம் ஒரு சார்புடைய ஒரு மக்களாட்சியை வந்து நம்ம நிலைநிறுத்தணுன்றதுக்காக ஒரு போராடி தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டாடுறாங்க, போறாங்க, வராங்க. ஒரு 5-6 ஊருக்கு போனப்ப நிறைய கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. கண்டிப்பா கரூர் சம்பவத்தப்ப அன்னைக்கு காலையில நம்ம நடந்ததை எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். வந்து அவங்க இடம் கொடுக்கலன்னாங்க, அந்த இடம் கேட்ட இடத்த கொடுக்க முடியலன்னாங்க. அப்படியே கொடுக்காம போயிருந்தா கூட இந்த சம்பவம் நடந்திருக்காது. இதெல்லாம் நடந்து அண்ணன் வந்து ரொம்ப அதை எப்படி பேசுறதுன்னு தெரியாம ஒரு மாசமா தவிச்சுக்கிட்டு இருந்த தவிப்ப ஒவ்வொரு பாயிண்டா அழகா எடுத்து வச்சாரு. அதை வந்து பாக்குறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆமாங்க, ஏன்னா இது சந்தோஷப்படக்கூடிய விஷயம் கிடையாது. நம்மளை வந்து தடுக்கிற சக்தி எது அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லையா? கண்டிப்பா ஒரு கட்சி அப்படின்னா வந்து ஆளுங்கட்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த ஒரு எலெக்ஷனுக்கு நம்ம எல்லாருமே வந்து இந்த தவறு அந்த தவறு நம்ம சுட்டி காட்டுவோம். அந்த தவறை வந்து எல்லாரும் தான் சுட்டி காட்டுறாங்க. யாருக்கும் வந்து சுட்டி காட்டக்கூடிய அதிகாரம் இல்லைன்னு நம்ம ஜனநாயகத்துல சொல்ல முடியாது. அப்படி சுட்டி காட்டிய விஷயங்கள்ல அண்ணன் ஒவ்வொரு கருத்தா வந்து எடுத்து அழகா சொல்லியிருந்தாரு. அதை பாக்குறப்ப நமக்கு இவ்வளவு மெச்சூரிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தலைவரை பாக்குறப்ப அவ்வளவு பெருமையா இருந்தது. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு சம்பவம் நடக்குது, தனிநபர் ஆணையம் போட்டீங்க, உயர் அரசு அதிகாரிகள் வந்து உடனே பங்களிச்சாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது? அதாவது இங்க கிடைக்கலனாலும் எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நீதி கிடைச்சதே அப்படின்றத நினைக்கிறப்ப கண்டிப்பா அண்ணன் சொன்ன மாதிரி நீதி வெல்லும் அப்படின்னு சொன்னதுக்கு உண்டான அதுக்குண்டான சக்தி வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுத்திருக்காருன்னா நம்ம சொல்லணும். உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு அன்று, அதாவது 13/10/25 அன்னைக்கு நம்ம எல்லாம் செய்தி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே வழக்கறிஞர்கள்லாம் வந்து திக்கு முக்காடி போயிட்டாங்க. உடனே உடனே எப்படி உங்களால பண்ண முடியுது அப்படின்றத வந்து அண்ணன் சொல்லியிருந்தாரு. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, 1900 கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா 1969ல இருந்து அவங்க கட்சி கையில கிடைச்சதுல இருந்து அதுக்கப்புறம் 72ல யாரும் கேட்க முடியாத போன சூழ்நிலை வரைக்கும் அந்த நிகழ்வுகளை வந்து vijay அண்ணா வந்து தலைவர் அவர்கள் வந்து எடுத்து சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு வந்து புரியுது. ஏன்னா இப்ப உள்ள எல்லாமே வந்து 2K kids, அவங்களுக்கு எதுவுமே பட் இனிமேதான் அரசியலமைப்பு வந்து போய் பார்க்கணும். கண்டிப்பா அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு முஸ்லீம் குரானை தெரிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, கிறிஸ்டின் பைபிளை தெரிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, ஒரு இந்து திருக்குறள் அதாவது பகவத்கீதையை தெரிஞ்சிருக்காங்களோ இல்லையோ, ஆனா ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பா அரசியலமைப்பு சட்டத்தை தெரிஞ்சே ஆகணும். எடுத்து அதை படிச்சு பார்த்தா தான் நமக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது தெரியணும். ஆனா நமக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருக்காரு, பேச்சு உரிமை. அதை பேசக்கூட விடக்கூடாதுன்னு தடுக்கிறது யாரு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பா அதையும் அழகா எடுத்து சொன்னாரு. எல்லாம் பேசிட்டு ஒவ்வொரு விஷயத்தையா வந்து கட்டமைப்போட வந்து பேசின அந்த சிறப்பு வந்து ரொம்ப தமிழக மக்களே கூர்ந்து கவனிச்சாங்க. இது மாதிரி வந்து நம்ம நாட்டு நடப்புகளை வந்து இது நடந்திருக்கு அது நடந்திருக்குன்னு வந்து எடுத்து சொல்றதுக்கு எதிர்கட்சிகள் நிறைய வந்தாதான் நம்ம ஆளுங்கட்சிகளுக்கு கூட வந்து தவறுகளை ஆளுங்கட்சி தவறுகளை வந்து சுட்டி காட்ட முடியும். 12 தீர்மானங்களை கொண்டு வந்தாரு. அதை கொண்டு வந்து எல்லாரும் பேசினாங்க. அதுவும் ரொம்ப ஒரு அரசியல் அமைப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த மாதிரி வந்து அண்ணன் வந்து சொன்ன விஷயங்கள்ல முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, SIT அந்த நிர்வாக அந்த அதிகாரத்தை உங்களுக்கு யாரு வந்து கொடுத்தாங்க? சட்டம் சத்தியத்தின் துணை கொண்டு கண்டிப்பாக அதோட தீர்ப்பை வந்து துடைத்து எறிவோம் அப்படின்னு அண்ணன் வந்து பெருமையா சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா SOP bench, அதாவது கையாளப்படக்கூடிய அந்த விஷயத்த நீங்க எப்படி எடுத்து தனிநபர் நீதிபதி நீங்க வந்து அமைச்சு பண்ணலாம் அப்படின்றதையும் அதையும் தட்டி கேட்டாரு. கண்டிப்பா மக்கள் சக்திக்கு மிஞ்சிய எதுவுமே கிடையாது. அதே மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு வட்டம் அவங்க சொல்ற அதே தீர்ப்பு தான், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்கள் தீர்ப்பு நாங்க ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லுவாங்க. அதை இப்பயே நீங்க ரெடி பண்ணிக்கங்கன்னு அண்ணன் அதை தெளிவா எடுத்து சொல்லியிருந்தாரு. அப்படி நம்மளையும் மக்களையும் பிரிக்கும் சக்தி என்ன அப்படின்னு அதையும் எடுத்து சொல்லியிருந்தாரு. இயற்கையையும் இந்த இறைவனும் ஒன்று கூடி கை சேர்ந்தால் 2026 நம்ம 100க்கு 100 பெரும்பான்மையான அரசியல் அமைப்புல கண்டிப்பா நம்ம இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து சிறப்படையும், வெற்றி பெறும், வெற்றி நிச்சயம் சொல்லி அண்ணன் வந்து அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருந்தாரு. ஆமாங்க, நம்மெல்லாம் வந்து ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகத்தை கொடுக்கணும்னு நினைச்சிருக்காரு. ஒரு குடும்ப ஆதிக்கம் இல்லாத ஒரு அரசியலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு தமிழகத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நம்மளோட உயர்ந்த கொள்கையா இருக்கும்ன்றதையும் அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. நமக்கு இருக்கிற இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு 12 தீர்மானங்கள்ல கண்டிப்பா பெண் பாதுகாப்பு உரிமை அப்படி நிறைய வந்து ஒரு 12 தீர்மானங்களையும் கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. நம்ம வந்து கண்டிப்பா ஏழ்மை நாடுதான், ஏழ்மையான இடத்துலதான் நம்ம எல்லாருமே 85% இருக்கோம், 15% தான் பணக்காரவங்க இருக்காங்க. அந்த தமிழகத்தை நேர் நிறுத்தி நேர் வழியில் சென்று அதாவது ஒன்று பற்றி அமைப்பதே, ஒற்றுமை, ஒன்று பற்றி அமைப்பதே தான் தமிழக வெற்றி கழகத்தோட மிகப்பெரிய கொள்கையா இருக்கும். கண்டிப்பா வெற்றி நிச்சயம், சாதிப்பது சத்தியம்னு சொல்ற மாதிரி நீதி வெல்லும்னு இன்னும் வந்து இது போய்கிட்டு தான் இருக்கு, சிபிஎஸ்ல தான் இருக்கு. அது வந்து இன்னும் அந்த சட்டமும் சத்தியமும் துணை கொண்டு சீறு கொண்டு இதோட முடிவுக்கு ஒரு வரும், அது விரைவில் வரும். அதற்கான எல்லா விஷயத்தையுமே நம்ம தளபதி அவர்கள் இங்கிலீஷ்ல படிச்சு தமிழ்ல உங்களுக்கு யார் ஊடகங்கள் பொய்யான பரப்புரையை வந்து பேசியவங்க யாரு, இந்த ஊடகங்களால எப்படி நீதியை நீங்க காப்பாற்ற முடியும்ன்றத உச்ச நீதிமன்றம் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சவுக்கடி கொடுத்த மாதிரி தளபதி கேட்ட விஷயம் மிக சிறப்புங்க. அப்படி வந்து கையாண்டு ஒரு தலைவரா, டிவிகே தலைவரா வந்து நேர்மையா பேசியிருக்கிறாரு. அதை இப்ப கேட்டப்ப வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா ஏழையப்பர் ஓடப்பராகி இருக்கும் ஏழையப்பர் ஒரு நாள் உடையப்பர் ஆகிவிட்டால் எல்லாம் மாறி ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகி விடுவார் அப்படின்னு பாரதியார் சொல்லுவாரு. அந்த கருத்துக்கள் எல்லாம் கண்டிப்பா வந்து பலிக்கும் நாள் 2026. அந்த சட்டமன்ற தேர்தல்ல கண்டிப்பா நம்ம யாரு, நமக்கு எதிரணியா இருக்கிற அவங்க யாருன்றத கண்டிப்பா வந்து இந்த உலகம், இந்த தமிழகம் வந்து பார்க்கத்தான் போகுது. அதோட வந்து அதோட பலனை வந்து நம்ம தமிழக மக்கள் வந்து பயனடையத்தான் போவாங்க. கண்டிப்பா முன்ன வச்ச காலை நம்ம என்னைக்குமே பின்ன வைக்க போறதே கிடையாது. இன்னும் 100 மடங்கு 100 மடங்கு ஃபுல் ஸ்பீடோட வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் மக்களை வந்து சந்திக்கத்தான் போறாரு. இது வெற்றி பெறத்தான் போகுது. 2026 நம்ம கண்டிப்பா எந்த தடையும் இல்லாம, இடையூறுகளும் இல்லாம, அந்த இறைவனும் அந்த சக்தியும் இருந்துச்சுன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தை யாராலையும் அசைக்க முடியாதுன்றத அப்படி ஃபுல்லா வந்து சொல்லியிருக்காரு. மீண்டும் சந்திப்போம். வெற்றி நிச்சயம், சாதிப்பது சத்தியம், நீதி வெல்லும் அண்ணா, நீதி வெல்லும். சூப்பரா இருந்தது. நன்றி, வணக்கம். Suganthi Akka சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா.